அன்புறவுகளே, காலையில் சோசியல் மீடியாவை பார்த்தோன்னே அப்படியே மனம் ஒரு ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு செய்தியை பார்த்தோம். என்னென்னா, சோசியல் மீடியாவில் அதிகமாக இப்போ போகக்கூடிய நியூஸ் என்னென்னா, மதினாவில் ஒரு இந்தியாவிலேருந்து வந்த ஹாஜிகளுடைய பேருந்து முழுமையாக எரிஞ்சு கருகிருச்சு, அதில் போனவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த நியூஸ் இங்கே நிறைய அப்படியே பரவிக்கிட்டே இருக்குது. இந்த பரவல் கூட உண்மையும் கூட தான். மீடியாவில் உள்ள நண்பர்கள்ட்ட நம்மளே காதுபாடாக கேட்ட விஷயங்களை இப்போ நம்ம மக்களுக்கு இதை சொல்லணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். வாங்க, என்ன நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்னு நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன் இந்த வீடியோ வாயிலாக. ஹைதராபாத்தில் 15 நாள் ட்ரிப்பு உம்ராவுக்கு வர்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து உம்ரா முடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு வாரம் மக்காவில் உம்ரா அந்த விஷயங்கள் எல்லாம் மதினா மக்காவில் முடிச்சுக்கிட்டு மக்காவிலிருந்து இரவு, அதாவது 16ஆம் தேதி இரவு இசாவுக்கு பிறகு கிளம்பி மதினாவுக்கு போகிறாங்க. இதுதான் இங்கே ப்ராசஸ். மக்காவை முடிச்சுட்டு மதினாவுக்கு போயிட்டு வருவாங்க. அப்படி இசாவுக்கு பிறகு போய்கிட்டு இருக்கையிலே மதினாவிலிருந்து மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஏறத்தாழ 4.5 மணி நேரம்லேருந்து 5 மணி நேரம் ட்ராவல் ஆகும். அதிகமான பேருந்துகள் இரவில் தான் பயணிக்கும். அப்படி பயணிக்கிற நேரத்தில் யான்பு வழியாக பேருந்து போய்கிட்டு இருக்கு. யான்புவை தாண்டி ஏறத்தாழ ஒரு 30-40 கிலோமீட்டருக்கு முன்னாடி, மதினாவுக்கு முன்னாடி ஒரு டீசல் டேங்கரும் இந்த பஸ்ஸும் மோதிருது. இது நேருக்கு நேராக மோதிச்சா, இல்லை பஸ்ஸு போய் டேங்கர் முன்னாடி போய்கிட்டு இருக்க டேங்கரில் பின்னாடி போய் மோதிச்சா அப்படிங்கிற தகவலாம் தெரியலை. நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பஸ்ஸு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பஸ் அப்படி முழுமையாக தீக்கரையாக ஆக்கப்பட்டுருச்சு.
सो एक बस हाईवे से जा रही थी और ये एक डीजल टैंकर से टकरा गई, जिसमें 42 इंडियंस की जान चली गई। और ये इंसिडेंट सऊदी अरेबिया में हुआ है, जब एक बस मैका से मदीना जा रही थी और इस बस के अंदर मोस्टली हैदराबाद के लोग थे एंड
நல்லா லேசாக்கணும். இதில் ஒரு பெரிய ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, இதில் இறந்த 43 பேரில் 21 பேர் பெண்கள், 21 பேர் பெண்களுமே இறந்துட்டாங்க. அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். அதை விட ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, 11 குழந்தைகள், 11 குழந்தைகளும் இறந்துட்டாங்க. 11 குழந்தைகள், அந்த 11 குழந்தைகளில் 10 குழந்தைகள் இறந்துட்டதாக தகவல் வந்திருக்கு. ஒரே ஒரு குழந்தை மட்டும், சுஹேல் அப்படிங்கிற பேர் உள்ள குழந்தை மட்டும் உயிரோடு இருக்குது, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் சொல்கிறாங்க.
இதில் வந்து பாக்கி உள்ளவங்க எல்லாம் முதியவர்கள். பெரிய முதியவர்கள்னால் ரொம்ப வயசானவங்கலாம் கிடையாது. அந்த லிஸ்ட்டை நான் உங்களுக்கு சைடில் காட்டுறேன். யார் யார் பேர், வயசு என்ன, ஆனா பெண்ணா எல்லாமே இல்லை, சைடில் லிஸ்ட்டை காட்டுறேன் நான் உங்களுக்கு, அதையும் பாருங்கள். இது வந்து அல்லாஹ் லேசாக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இவ உம்ரா முடிச்சிட்டாங்க. உம்ரா முடிச்சுட்டு மதீனாவுக்கு ஜியாரத் பண்ண போகையில் இந்த விஷயம் நடந்துச்சு. அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. இதை பற்றி ஹைதராபாத்தில் உள்ள ஓஐசியும் பேசியிருந்தார். அவருடைய முயற்சியில் நிறையா விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த விஷயங்கள் இங்கே எத்தனை மணிக்கு நடந்துச்சுன்னா, சவுதி டயத்துக்கு 11 மணிக்கு, சவுதி டயம் 11 மணிக்கும் இந்தியா டயத்துக்கு 1:30 மணிக்கும் இந்த விஷயம் நடந்திருக்கு. இந்த விஷயத்தை கண்ணால் பார்த்தவங்க ஒரு வீடியோ போடுறாங்க. கண்ணால் பார்த்துட்டு அவங்களுக்கு சில உதவிகளை செஞ்சுட்டு போகிற பேருந்து ஓட்டுறவர் இந்த மாதிரி நான் பார்த்தேன், எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அவங்க நம்பர் கொடுத்தாங்க, நான் பேசினேன் அப்படிங்கிற வீடியோவும் இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அவங்க ஹிந்திலேயும் பேசுவாங்க.
भाई सलाम वालेकुम, अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू। भाई इंफॉर्मेशन देना ये है कि मैं मदीने से, मक्के से मदीने को बस आ रही थी भाई। मक्के से मदीने को ज़ियारत करने के लिए बस आ रही थी, वो बस पूरी जल गई। उसमें से एक आदमी, एक ड्राइवर बच गया भाई। मुनव्वर बोल के नाम बता रहा, हैदराबाद के लोग हैं पूरे उसमें। अगर कोई भी है अपने घरों को मालूम कर लो भाई थोड़ा, ठीक है। मैं भी अभी अभी बस को देखा, मैं तकलीफ मेरे को बर्दाश्त नहीं हो रही भाई। थोड़ा मैं वो वीडियो निकाला, लेकिन एक आदमी मेरे को नंबर दिया, मैं फ़ोन करके उन लोगों को इतला कर रहा हूँ, ठीक है भाई। थोड़ा कौन कौन अपने आदमी हैं थोड़ा देख लो भाई थोड़ा, ठीक है। इससे ज़्यादा तो कुछ नहीं कर सकता भाई, दुआ करो वो लोगों के बारगाह में।
சவுதி அரேபியாவில் இது மாதிரி நிறையா விஷயங்கள் அப்பப்போ நடக்கும். அதுவும் இரவில் தான் நடக்கும். காரணம் என்னன்னா, மெயின் காரணம் தூக்கமின்மை தான். இங்கே டிரைவரு, அது எந்த நாட்டு டிரைவர்னு தெரியாது. மோஸ்ட்லி இங்கே டிரைவராக இருக்கிறது பாகிஸ்தான் இருக்காங்க. இந்தியாக்காரங்க ரொம்ப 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 குறைவு இருக்கிறாங்க, ஆனால் ரொம்ப குறைவு. அதிகப்படியான டிரைவர் பாகிஸ்தான் இருக்காங்க. மற்ற எகிப்து இந்த நாட்டுக்காரங்க இருப்பாங்க. பட் காரணம் என்னென்னா, இதற்கு காரணம் வந்து தூக்கம்தான். மெயின் காரணம் தூக்கமாக இருக்கலாம். ஏன்னா இங்கே நான் அந்த டிரைவருனுடைய இது வந்து அந்த தூக்கத்தினால தான் வரக்கூடிய சில சில விஷயங்கள் நடக்கும். அப்படி நடந்த விஷயமாக இருக்கலாம். ஒரு இதுதான். அந்த இப்போ அங்கே இறந்த உடல்கள்லாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கள 3 ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட் பண்ணி வச்சுருக்காங்களாம். இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இதை அறிஞ்ச உம்ரா சர்வீஸ் அங்கே இவங்களை இங்கே யார் அனுப்புனாங்களோ, அதாவது ஒரு ஏஜென்சி இருக்காங்க, அந்த ஏஜென்சி என்னென்னா ஃப்ளைஜான் agency, ஃப்ளைஜான்ஸ் travels and agency Hajj Umrah service அப்படின்னு ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்க போல். அவங்க என்னன்னா இந்த சம்பவம் நடந்த உடனேயே அங்கே யார் யாரை தொடர்பு கொள்ளணுமோ தொடர்பு கொண்டு இப்போ மதீனாவில் இருக்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு வீடியோ பேசிக்கிட்டு இருக்க டைம் வந்து மதியானம் காலை 11 மணி 12 மணிக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் அவங்க மதீனாவில் இருக்காங்க. அவ்வளோ துரிதமாக நடவடிக்கை எடுத்து டக்குன்னு இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க உம்ரா ஏஜென்சிங்கிறனால அவங்களுக்கு சில விவரங்கள் தெரிங்கிறனால அவங்களுக்கு விசா கொடுத்து உடனே வரவழைச்சிட்டாங்க ஆளை.
अलमक्का टूर्स एंड ट्रैवल से एक काफ़िला एक हफ़्ता पहले यहाँ से रवाना हुआ, जिसके अंदर जो है तकरीबन हैदराबाद के 45 पैसेंजर उम्रे के लिए रवाना हुए, जिसमें ख़ुद मेरे घर के 6 से 7 अफराद इसके अंदर है, जिसका आसिफ नगर गोशामहल झिर्रे से ताल्लुक़ है। और ये पहुँचे कल रात में जो है मदीने मुनव्वरा पहुँच रहे थे ये मक्के से। रास्ते में मदीने से एक 25 किलोमीटर पहले एक हादिसा इंसिडेंट पेश आया, वाक़या हुआ, जिसके अंदर तकरीबन जो है बस जल चुकी है। वीडियो के ज़रिए से ये मालूमात हुई है अभी तक। तो जैसे ही वारिसीन को, घर वालों को, अहले खाना को इस बात की इत्तला पहुंची तो फौरी इस मक्का टूर्स एंड ट्रैवल्स के एजेंट जनाब एजाज साहब से बात हुई। यहाँ पर पहुँचे। पहुँचने के बाद इमीडिएटली मैं ख़ुद जो है हमारे हैदराबाद के मुअज़्ज़ज़ रुकन पार्लियामेंट जनाब बैरिस्टर असदुद्दीन ओवैसी साहब को फ़ोन किया। अल्हम्दुलिल्लाह MP साहब मेरा फ़ोन उठाए और मुझसे बात किए। इमीडिएटली Jeddah embassy से बात किए, वहाँ के अहदेदारों से बात किए, फिर जनाब मुश्ताक साहब को फ़ोन किए, फिर मुश्ताक साहब भी फ़ोन किए, फिर उनको हम वीज़े भेजे। वो लोग जो है मजलिस इत्तेहादुल मुस्लिमीन के काबिल सताइश है। इस वक्त में ऐसी सिचुएशन में इतनी अलग सुबह हमारे फ़ोन कॉल्स को उठाए और हमसे बात किए और जनाब ज़फ़र साहब को यहाँ हमारे पास भेजे।
मेरा नाम एजाज़ है, अलमक्का हज उमरा टूर्स एंड ट्रैवल से मैं बात कर रहा हूँ। 9 नवंबर के दिन काफिला सऊदी एयरलाइंस से मक्के मुकरमा के लिए रवाना हुआ था। अल्हम्दुलिल्लाह मक्के मुकरमा का सफ़र पूरा अल्हम्दुलिल्लाह पूरा हुआ। सफ़र पूरा करके कल यह काफिला मदीने के लिए रवाना हुआ। कल मदीना निकलने से पहले भी हमारे सबसे बात हुई, पूरे हाजियों से बात हुई। मदीने शरीफ से निकला, मक्के शरीफ से निकला काफिला जंग बदर से होते हुए मदीने शरीफ पहुँच रहा था। 25 किलोमीटर पहले मदीने में बस में आग लग गई है। आग लगने से हमारे को वहाँ से फ़ोन आए, साहब बस में आग लग गई। और एक जने जो थे शोएब नाम वाली थे, उन्होंने बस में से कूद गए। उन्होंने अभी उन्होंने हॉस्पिटल में है। बाकी जितने जने थे उनकी कोई इतला नहीं है, अभी उनको हॉस्पिटल में मुंतकिल किया गया है, 3 हॉस्पिटल में। हमारे लोग अभी जो मदीने में थे मौजूद हैं वहाँ पे, और जो मक्के से भी गए लोग, और यहाँ से हैदराबाद से भी अभी एयरपोर्ट पे है, रवाना हो रहे हैं वहाँ पे। और सदर साहब से भी बात हुई, सदर साहब भी तयकीन दिलाए कि बात करने का क्या है वहाँ की कार्रवाई के लिए। मुश्ताक साहब से भी बात।
பட் என்னதான் இருந்தாலும் அந்த 42 உயிர்கள் இறந்துருச்சு மதீனாவில். ரொம்ப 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 சங்கடமாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது. அல்லா லேசாகணும். இது மாதிரி இது எதுக்காக நான் இன்னும் அழுத்துறேன்னா, நம்ம டிரைவராக உள்ள நிறையா பேருக்கு வந்து சரியான தூக்கம் இருக்காது.
நிறையா வெளியில் நிறைய ஆக்சிடெண்ட்டுகள், இரவுல நடக்கக்கூடிய ஆக்சிடெண்ட்டுகளுக்கு காரணம் தூக்கம் தான் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. அல்லாத லேசாக்கணும். இதனுடைய முழு டீட்டெயில் நமக்கு அடுத்து கிடச்சுன்னா நான் உங்களுக்கு பகிர்றேன். பட் இந்த இறந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. ஹாஸ்பிட்டலில் உள்ள சுஹேல் என்கிற அந்த குழந்தைக்காக துவா செய்யுங்க, நலமுடன் வரணும் அப்படிங்கிறதுக்காக. இன்றைக்கி நடந்த விபத்தில் ஒரு சின்ன திருத்தம், ஒரு அப்டேட்டு. 42 பேர் இறந்ததாக காலை தகவல் வந்தது. ஆனால் இப்போ வந்து அதில் வந்து இறந்தவர்களோட எண்ணிக்கை 45 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் உயிரோடு இருப்பது, சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கிறது ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி இப்போ நியூஸ் வந்திருக்கு. இறந்தவர்களுடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்கணும். அந்த இறந்தவர்களுக்காக எல்லா மக்களும் துவா செய்யுங்க. ஹாஸ்பிட்டலில் உள்ள சுயல் நலமாக வரணும்னு துவா செய்யுங்க. அடுத்தடுத்து ஏதாவது நமக்கு அந்த மக்கள் உறவினர்களை பற்றி, அவங்களுடைய உறவினர்களை பற்றி ஏதாவது முக்கியமான தகவல் கிடச்சுன்னா நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகேயா? மனசு காலையிலேருந்து அந்த வீடியோ பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சு நமக்கே.